உள்ளமெல்லாம் இன்ப வெள்ளம் பொங்கவே ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான்.
அன்பார்ந்த நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாள். நான் கண்ட கலைஞர் 100 என்ற தலைப்பிற்கு பின்னர் கலைஞர் ஒரு காவியம் என்ற தலைப்பிலே அவருடைய 101வது ஆண்டிலே தொடர்ந்து நம்முடைய கழக வரலாறு பற்றி ஒன்றிரண்டு நினைவுகள். கலைஞர் போற்றுகின்ற அவருடைய தலைவர் அறிஞர் அண்ணா. அவரை நினைக்கின்ற பொழுதெல்லாம் கலைஞருக்கு ஒரு பூரிப்பு வரும். எங்களுக்கு கிடைத்த அண்ணா போல் அண்ணாவுக்கு ஒரு அண்ணா இல்லை என்று அவரை போற்றுவார். அந்த அளவுக்கு அண்ணாவை மிக அதிகமாக நேசித்தார். அண்ணாவும் அதுபோல் எல்லா தம்பிமார்களோடும் குடும்ப பாசத்தோடு இருப்பார். எளிய தோற்றம், காட்சிக்கு எளியன் கடுஞ்சொல்ல நல்லன் என்று சொல்லுக்கு குரலுக்கு அவர் வடிவம் கொடுத்திருந்தார். மிகவும் எளிமையாக ஆரம்ப காலத்திலே அவருடைய அறிவும் ஆற்றலும் மிக அதிகமாக இருந்தது. ஆனால் அவருடைய தோற்றம் மிக எளிமையாகவும் இருந்தது. வாழ்வையும் ஒரு எளிமையாக இருந்தது. ஒரு முறை கல்லூரி மாணவர்கள் அவரிடத்திலே உரிமையோடு கேட்டார்கள், அண்ணா எல்லாம் எங்களுக்கு நன்றாக இருக்கிறது, ஆனால் உங்களுக்காக அதிக நேரம் நாங்கள் காத்திருக்க வேண்டியிருக்கிறதே, கூட்டங்களிலே குறிப்பிட்ட நேரத்தில் உங்களை வர முடியாதபடி மிக தாமதமாகி விடுகிறதே ஏன் என்று கேட்டார்கள். அப்பொழுது அவர் உள்ளம் நிகழ சொன்னார், உண்மைதான், நானும் நேரத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று ஆர்வப்படுகிறேன். ஆனால் நான் புறப்பட்டு வருகிற நேரத்தில் தான் பார்த்தேன், எனக்கு இருந்த நான் நேற்றைக்கு கூட்டத்திற்கு போட்டு வந்த சட்டை மிகவும் கசங்கலாகிவிட்டது. அதை ஒரு கல்லூரிக்கு போட்ட கல்லூரி மன்றத்திற்கு போடுகிற அளவுக்கு இருந்தால் அது ஒரு உங்களுக்கு ஒரு அந்த அவைக்கு ஒரு மரியாதையாக இருக்காது. ஆகவே தான் நான் அதை சலவை செய்து காய போட்டேன். அதிலே நேரமாகிவிட்டது. அப்படியும் அது காயவில்லை. கடைசியாக நான் நாவலர் நெடுஞ்செழியன் வீட்டிற்கு போய் அவருடைய அந்த தொள தொள ஜிப்பாவை போட்டு கொண்டு வந்திருக்கிறேன், என்னை பார்த்தாலே தெரியவில்லையா என்று உருக்கத்தோடு சொன்னார். அந்த அளவுக்கு அவர் எளிய தோற்றமுடையவர். அமைச்சராக வந்தவரை விட முதலமைச்சராக இருக்கிறார். அவருடைய பங்களாவிலே புதிய புதிய பர்னிச்சர்கள், நாற்காலி மேஜைகளெல்லாம் வந்து இறங்குகின்றன, சோபாக்கள் எல்லாம் என்ன என்று கேட்கிறார். ஐயா, முதல்வரை தேடி பல பிரமுகர்கள் வருவார்கள், ஆகவே அரசாங்க ப்ராப்பர்ட்டிஸ் அடிப்படையிலே உங்களுக்காக சில இந்த ஜாமான்கள் கொண்டு வந்திருக்கிறோம், மர ஜாமான்களை கொண்டு வந்திருக்கிறோம் என்று சொல்கிற பொழுது, இதெல்லாம் எவ்வளோ காலம் இருக்கும், நான் பதவியில் இருக்கின்ற வரை இருக்கும், நீங்கள் எடுத்துக்கொண்டு போக போறீர்கள், அது எதற்கு, நான் வருகின்றவர்களை நான் சமாளித்துக் கொள்கிறேன், நீங்கள் கொண்டு செல்லுங்கள் என்று திருப்பி அனுப்பினார். பொதுவாக அமைச்சர்கள் தங்குவதற்கு ராஜ மாளிகைகள் போன்ற மாளிகைகள் அடையாறிலே உண்டு. வெள்ளைக்கார துரைமார்கள் அவர்களுக்காக கட்டி வைத்தது. ஆனால் நம்முடைய கழக முதல்வர்கள் யாருமே அதை தங்கவில்லை. அறிஞர் அண்ணா என்றாலும் சரி, கலைஞர் என்றாலும் சரி, அவருடைய சொந்த இல்லத்திலேயே அவர்கள் இருந்து கொண்டார். அந்த அளவுக்கு எளிமையின் சின்னமாக விளங்கிய நம்முடைய அருமை தலைவர். நன்றி பெரியவர்களே, நாளை சந்திப்போமா?
ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன்.